தூத்துக்குடி மாவட்டம் முள்ளூரில் வந்து ஓட்டப்பிடாரம் ஒன்றியத்தில் அடங்கிய கிராமம் தான் முள்ளூர். இது கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக 25 ஆண்டு காலமாகவே மக்கள் குடிதண்ணிக்கு ரொம்பவும் மிகவும் மோசமான நிலைமையில சந்தித்து வரார்கள். மழை பெஞ்சா தண்ணி உண்டு, அப்படி இல்லைன்னா இந்த குடிநீர் வாழ்வாதாரத்தை எப்படி நம்ம வந்து அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும்னா முள்ளூர் பொதுமக்களுக்கு முள்ளூர், ஐயர்வெட்டி, முத்துக்குமராரம் இந்த பகுதியில் இருக்கிற ஒரு அடங்கிய ஒரு பஞ்சாயத்து தான்.
எந்த பிற்கா எப்போது பிற்காவா?
ஓட்டப்பிடாரம் தாலுகா ஐயா, ஓட்டப்பிடாரம் தாலுகா, ஓட்டப்பிடாரம் யூனியனுக்கு சேர்ந்ததா ஐயா. இதுக்கு வந்து பொதுமக்கள் முள்ளூருக்கு தான் ரொம்பவும் கடுமையான ஒரு தண்ணி வறண்ட ஒரு இதாக இருக்குது. ஒரு செடி கூட வச்சா கூட தண்ணி வடி ஊத்த, செடி வச்சா தண்ணி ஊற்ற கூட, செடிக்கு தண்ணி ஊற்ற கூட கிடையாது, வழி இல்லாமல் இருக்கு ஐயா. இதுக்கு கவர்மெண்ட் அரசாங்கம் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஐயா குடிக்கவே தண்ணி கிடையாது மொத்தத்தில்.
குடிக்க தண்ணி இல்லாம இருக்கே,
அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில தான் இன்னைக்கு முள்ளூர் இருந்து கொண்டு இருக்குது.
இது ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியா விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியா?
இது